Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் ரெவரண்ட் பி. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
சாமுவேல் படுத்திருக்கிறாரு, சின்ன பையன். ஏலியும் படுத்திருக்கிறாரு. ஆனால் ஏலி ஒரு பிரதான ஆசாரியன். பிரதான ஆசாரியன், ஆசாரியனு கூட ஆண்டவருடைய சத்தம் கேட்கல. ஆனால் அந்த சின்ன பையனுக்கு சத்தம் கேட்டது. அல்லேலூயா. ஆண்டவர் கூப்பிடுகிற சத்தம் யாருக்கு கேட்டது? சின்ன பையனுக்கு கேட்டது. அப்போ நம்ம தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தம் என் கூட பேசணும், ஆண்டவர் என் கூட பேசணும்னு சொல்லி நாம் ஆவலாய் நம்ம இருக்கும்போது நிச்சயமாக தேவன் நம்மோடு பேசுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஆயத்தமாக இருக்கணும். ஆண்டவர் பேசுகிறதை கேட்கிறதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஒரு வசனத்தை வாசிக்கலாம், அது செய்திக்காக இல்லை. எப்படி நம்ம இருந்தால் நம்முடைய உள்ளம் திறக்கப்படும். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
அப்பொழுது தியத்தீரா ஊராளும்
அப்பொழுது தியத்தீரா ஊராளும்
இரத்தாம்பரம் விற்கிறவளும்
இரத்தாம்பரம் விற்கிறவளும்
தேவனை வணங்குகிறவளுமாகிய
தேவனை வணங்குகிறவளும் ஆகிய
லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ
லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள்.
கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி
பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி
கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அல்லேலூயா. இப்போ நம்ம ஜெபம் பண்ணிருக்கோம். எதுக்குன்னு சொன்னா, ஒவ்வொருடைய இருதயமும் திறக்கப்பட வேண்டும். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை திறக்க வேண்டும். யாரோ பேசுறீங்க, ஏதோ பேசுகிறோம், கேட்குறோம், அப்படி அல்ல. அந்த வார்த்தை நம்முடைய இருதயத்திற்குள்ளே பதிய வேண்டும். அதுக்கு தான் சொன்னேன், சாமுவேல் சின்ன பையன் படுத்திருக்கிறார், ஏலியும் படுத்திருக்கிறார். ஏலி பிரதான ஆசாரியன். ஆண்டவர் கூப்பிடுறார், சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிடுறாரு. ஆனா அது ஏலிக்கு கேட்கல, ஆனா சாமுவேலு கேட்டது. அல்லேலூயா. நாம தேவ சமூகத்தில் ஆயத்தமா இருப்போமே ஆனால் அவர் பேசுகிறதும் அவர் கூப்பிடுகிறதும் நமக்கு கேட்கும். விசுவாசிக்கிறீங்களா? அப்ப நம்முடைய இருதயமானது திறந்திருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தை, தேவன் இந்த மாதத்தில் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னு சொன்னா, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். அவர் சொன்னார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். அந்த வார்த்தை சொல்றதுக்கு காரணம் என்ன? அங்கே குறைவு காணப்பட்டது. குறைவு காணப்பட்டதுனால தான் இங்கே ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்னார்னு கடந்த நாட்களில் நான் உங்களுக்கு சொன்னேன். இன்றைக்கு அதையும் நான் திருப்ப ஞாபகப்படுத்துறதுக்காக அதை சில காரியங்கள் மட்டும் சொல்கிறேன். ஏன் எங்கள் வாழ்க்கையில் குறைவு வந்தது? ஏன் எங்கள் வாழ்க்கையில் குறைவு வந்தது? அதுக்கு தான் 16வது வசனத்தில் பாருங்க, 20 மரக்கா நல்ல விளையக்கூடிய 20 மரக்கா கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் பாதி ஆகி போச்சு. ஏன் பாதி ஆச்சு? இது 50 குடம் எண்ணெய், இப்போ 20 குடம் எண்ணெய் தான் கிடைக்குது. ஏன் 30 குறைஞ்சி போச்சுது? என்ன காரணம் அப்படிங்கிறது கடந்த வாரத்தில் நான் சொன்னேன். ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வசனத்தில் அவர் சொல்றாரு, அடித்தவரை அணைப்பார். ஏன் வாழ்க்கையில குறை வந்தது? உன்னுடைய கைகளின் பிரயாசத்தை அடித்தேன். உன்னுடைய கைகளின் பிரயாசம் இன்னைக்கு 50 மடங்கு வந்தது, இன்னைக்கு 20 தான் வருகிறது. உன் கைகளின் பிரயாசம் 20 மரக்கா இருந்தது, 10 மரக்கா தான் வருது, பாதியாய் போய்விட்டது. காரணம் என்ன? ஏன் தேவன் அடித்தா? அவர் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் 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 என்று சொல்ல பார்க்க வேண்டும். நம்முடைய தேவன் அடிப்பாரா? ஏன் அடிக்கிறார்? எதற்கு அடிக்கிறார் சொன்னா, அவர் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தான். அவர் சொல்றாரு, அடித்தேன், ஆனாலும் நீங்கள் என்னிடத்தில் மனதை திருப்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடித்து கூட சிலருக்கு உணர்வு வராது. எவ்வளவு அடிபட்டா கூட அதுல ஒரு உணர்வு வராது சிலருக்கு. அதே நிலைமையில தான் இருப்பாங்க. என்னதான் அடித்தாலும் சரி, அடிபடுற நேரம் கொஞ்சம் அப்படி அப்படி ஒதுக்கிடுவாங்க, அதுக்கப்புறம் அப்படி தான் இருப்பாங்க. அப்படி இருக்க நிமித்தமாக தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லை. அதனால தான் அவர் சொன்னார், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில குறை இருக்குது, உன் வாழ்க்கையில உன் கைகளின் பிரயாசத்தில் குறை இருக்குது, வீணாக நஷ்டம் வருது, வீணா நீங்க நினைச்சு பார்க்காத செலவுகள் வருகிறது, காரணம் இல்லாத பிரச்சனை வருது. ஏன் ஏன் அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, உன் கைகளின் பிரயாசத்தை நான் அடித்தேன். ஏன் அப்படின்னா, ஆண்டவருக்கு பிரியமில்லாத நிமித்தமாக, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத நிமித்தமாக, எத்தனையோ முறை உங்க கூட உங்களுக்கு ஆண்டவர் எச்சரித்தும் கூட உண்மை இல்லாதவர்களாக எத்தனையோ முறை எச்சரித்திருக்கிறார், நீ இது செய்யாத, இப்படி பண்ணாத. ஆனால் என்ன செய்யணும் தெரியுமா? அதை கேட்காதவர் போல, கேளாதது போல. சங்கீதத்தில் பார்க்கிறோம், பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிற செவிட்டு உரியனை போல அப்படின்னு சொல்றார். பாம்பாட்டிகள் வினோதமாக ஊதுறாங்க. 59 சங்கீதம் நினைக்கிறேன். அதை பார்க்கிற வினோதமாக ஊதினார்கள், ஆனாலும் அவர்கள் அதை கேட்கக்கூடாதபடி தங்களுடைய செவிகளை அடைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். அதுக்கு தான் ஆவியானவர் சொல்றாரு, வெளிப்படுத்தல ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்றாரு. ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். கேட்காதபடிக்கு காதை அடைத்துக் கொண்டிருப்போமே ஆனால் தேவனுடைய வசனம் நமக்குள்ளே போகாது. தேவனுடைய வசனத்தில் வாசிக்கலாம், கேட்கலாம், ஆனால் அது இருதயத்திற்குள்ளே போக வேண்டும். அது இருதயத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் நாம் பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென்.
அல்லேலூயா. ஏன் நம்முடைய வாழ்க்கையில இந்த கஷ்டம், இந்த நஷ்டம், இந்த கண்ணீர், இந்த வேதனை ஏன்? ஏன்? நமக்கு இந்த வசனம் மட்டும் தான் தெரியும். எந்த வீட்டுக்கு போனாலும் இந்த வசனம் இருக்கும். நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்ற வசனம் நிறைய வீடுகளில் இருக்கும். ஆனால் அந்த வசனத்தினுடைய அர்த்தம் தெரியாதபடிக்கு வெறும் வசனத்தை மட்டும் நம்ம தொங்க போட இருக்குல்ல. அந்த வசனம் ஏன் ஆண்டவர் கொடுத்தா, எதற்காக கொடுத்தா, இது கொடுத்ததுக்கு நோக்கம் என்ன? உன் வாழ்க்கையில குறை இருக்குது, வாழ்க்கையில வருமானத்துல கம்மி, வருமானத்துல குறை, நிம்மதி இல்லை, வியாதி வியாதி வியாதி, காரணம் இல்லாத ஒரு வியாதி. அதற்கு பார்த்தீங்கன்னா வீணா பணம் செலவாகி கொண்டே இருக்குது. ஏன் செலவாக தெரியல. ஒரு சின்ன ஒரு வியாதி தான், ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு பணம் செலவு பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. எதனால? காரணம் இல்லை. ஏன் எதுக்கு எடுத்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை ஏன், என்ன அப்படின்னு சொன்னா காரணம் என்ன? நீங்க மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. எதுல மனம் திரும்ப வேண்டும்? எதுல மனம் திரும்ப வேண்டும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் எதுல மனம் திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஆண்டவருக்கு இருக்கிற காரியம் மனம் திரும்ப வேண்டும். ஹல்லேலூயா. பொதுவாக எல்லாரும் இப்போ யோவான் ஸ்நானக ஞானஸ்நானம் கொடுக்கும்போது அவர் சொன்னார், விரியன் பாம்பின் குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்துக்கொள்ள வழிகாட்டினவர் யாருன்னு சொல்லும்போது அவர் அந்த சத்தியத்தை சொல்லும்போது எல்லாரும் மனம் திரும்பி ஒன்றா ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அதே போல பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது 3000 பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஒன்றாய் மனம் திரும்புதல். சில காரியங்கள் நமக்கும் ஆண்டவருக்கும் இருக்கும். நமக்கும் ஆண்டவருக்கும் அது என்னங்கிறது நமக்கு தெரியும், தெரியாம இல்லை. நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் எந்த தப்புமே பண்ணலை, எனக்கு ஆண்டவருக்கும் சரியாக தான் இருக்கு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆமென். அப்படி நான் எனக்கு ஆண்டவருக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறவங்க கைதவங்க பார்க்கலாம். என்ன எல்லாம் அமைதியாக இருக்கிறீங்க? ஏதோ பிரச்சனை இருக்குல்ல? ஆமாவா இல்லையா? எனக்கு ஆண்டவருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க ஹல்லேலூயா. உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பாதளத்தில் உம்மை போல் யாருண்டு, உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பாதளத்தில் உம்மை போல் யாருண்டு. உலக மாமிசோ பிசாசே கடியில் அடிமையாகவே பாவி நான் ஜீவித்தே. நிம்மதி இழந்தே தூய்மையை மறந்தே மனம் போல் நடந்தே ஏமாற்றம் அடைந்தே. என்னை தேடி நீ ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்தவோ துரோகினா. என்னையா தேடி நீ ஐயா இயேசுநாதா, அடிமை உமக்கே இனினா. உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பாதாளத்தில் உம்மை போல் யாருண்டு, உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா,
இந்த பாதாளத்தில் உம்மை போல் யாருண்டு?
ஹல்லேலூயா. உலகம் மாமிசம் பிசாசு கடியில் அடிமையாகவே நான் ஜீவித்தேன். நிம்மதி இழந்தேன், தூய்மையை மறந்தேன், மனம் போல் நடந்தேன், ஏமாற்றம் அடைந்தேன். மனம் போல நடந்ததால் ஏமாற்றம் உங்க வாழ்க்கையில. ஏன் அந்த ஏமாற்றம்? யாரும் நம்மளை கேட்க இல்லை, யாரும் நம்மளை கேட்பாங்க, யாரா கேட்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில் நம்ம இருப்போமே. ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மேலே வராது. நாம் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய குறைகள் என்ன, என்னுடைய குற்றங்கள் என்ன, ஏன் எனக்கு குறை வருகிறது, என்னுடைய சம்பாத்தியத்தில் குறைவு, என்னுடைய கைகளின் பிரயாசத்தில் குறைவு, என்னுடைய குடும்பத்தில் நிம்மதி குறைவு, என்னுடைய குடும்பத்தில் ஆசீர்வாதம் குறைவு, ஏன் ஏன்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா தேவன் உங்களோடு கூட பேசுவார். மகனே இதுதான் காரியம், இதுதான் உன் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படி சொல்லும்போது நிச்சயமா நீங்கள் மனம் திரும்பினீங்கன்னா தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வாதம் உங்க மேலே வரப்போகுது. அதுதான் இந்த மாதத்தின் கடைசியில் தேவன் சொல்கிறார், இன்று முதல் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பினா, இன்றைக்கு ஆண்டவர் வார்த்தை சத்தத்துக்கு செவி கொடுத்தா, இன்றிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். இன்று முதல் ஹல்லேலூயா, இன்று முதல் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரைஸ். அதனால தான் குறைவு வந்துச்சு அப்படின்னு கீழே நீங்கள் படித்து பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னாக்கி, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன்
அப்பொழுது பானபாத்திரக்காரனின் தலைவன்
பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது.
பாருங்க, அவன் செய்த குற்றம் இன்றுதான் எனக்கு நினைவுல வந்தது அப்படிங்கிறான். பானபாத்திரக்காரன் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த 49ஆம் அதிகாரத்தில் 41ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். நான் செய்த குற்றம், நான் என்ன குற்றம் செய்தேன், அது இன்றைக்கு தான் எனக்கு ஞாபகத்தில் வருது அப்படிங்கிறான். அல்லேலூயா. அதான் சொல்லுது, நான் செய்த குற்றம் இன்றைக்கு தான், இன்றைக்கு. ஏன்னா இன்றைக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதனால தான் இந்த வார்த்தையை நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். பாருங்க, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 9வது வசனம். பானபாத்திரக்காரரின் தலைவன் ஆமென். அதில் என்ன சொல்றாரு? பார்வோனை நோக்கி நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது.
நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது.
ஹல்லேலூயா. ஏனென்றால் இன்றைக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் என்ன செய்தோம் என்கிற அந்த குற்றம் நமக்கு நினைவில் வர வேண்டும். ஆமென். 2 வருஷம் ஆச்சு இது. 2 வருஷமா ஞாபகமே வரல, ஆனா இன்றைக்கு ஞாபகம் வருகிறது. ஆமென். ஹலோ, 2 வருஷமா ஞாபகம் வரல, ஆனா இன்னைக்கு ஞாபகம் வருது. 6வது வசனத்தை வாசிங்க. 6வது வசனம். காலமே
காலமே யோசேப்பு அவனிடத்தில் போய்
யோசேப்பு அவனிடத்தில் போய்
அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள்.
அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள். 2 பேர் கலங்கி இருந்தார்கள். 2 பேர். ஒருவன் பானபாத்திரக்காரன், இன்னொருவன் சுயம்பாகி.
சுயம்பாகிய தலைவன்.
அப்படி சொன்ன 2 பேரும், ஒருவன் பானபாத்திரம், பானம் ராஜாவுக்கு பானபாத்திரம் கொடுக்கிறவன், இன்னொன்று சமையல்காரன். அல்லேலூயா. 2 பேரும் கலங்கி இருக்கிறாங்க. சிறைச்சாலையிலே யோசேப்போடு கூட இருந்த அந்த கைதியாகிய 2 தலைவர்கள், 2 தலைவர்கள், ஒருவன் சுயம்பாகி அப்படின்னு சொன்னா சமையல்காரர்களுக்கு தலைவன், இன்னொருவன் பானபாத்திரக்காரர்களுக்கு தலைவன். 2 தலைவர்களும் சிறைச்சாலைக்குள் இருக்கிறார்கள். அதே சிறைச்சாலைக்குள்ள தான் யோசேப்பு இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. எந்த சிறைச்சாலைக்குள்ள அந்த பானபாத்திரக்காரன் 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்று பானபாத்திரக்காரன், இன்னைக்கு இன்னொருத்தன் சுயம்பாகி. சுயம்பாகின யாரு? சமையல்காரருக்கு தலைவன். ஆமென். ஹல்லேலூயா. 2 பேரும் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறாங்க யோசேப்போடு கூட. இவங்க காலமே எழுந்து, காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கியிருந்தார்கள். அதை நினைத்து பார்க்க வேண்டும். அன்றைக்கு கலங்கி இருந்தார்கள். வாசி 7வது வசனம்.
அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி,
பார்வோனின் பிரதானிகளை நோக்கி,
உங்கள் முகங்கள் இன்று துக்கமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டான்.
உங்கள் முகங்கள் இன்று துக்கமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டான். அல்லேலூயா. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆனால் இங்கே இன்று அவர் சொல்றார். அதான் 41:9 நம்ம பார்த்த, நான் செய்த குற்றம் இன்று என் நினைவில் வந்தது. செய்த குற்றம் என்ன? இன்றைக்கு அந்த நாளில் 2 வருஷத்துக்கு முன்னால 2 வருஷத்துக்கு முன்னாலே இந்த பானபாத்திரக்காரனும் இந்த சுயம்பாகி என்ன பண்ணாங்க? ஒரு சொப்பனம் கண்டு கலங்கி கொண்டிருந்தார்கள். கலங்கி கொண்டிருந்தாங்க. தேவன் நமக்கு செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம மறக்கவே கூடாது. எத்தனை பேர் ஆமாங்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் மறந்து போனோம் என்று சொன்னால் அது நமக்கு நல்லா இருக்காது. அவர் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நினைத்து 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 ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்ப இவங்க என்ன நினைக்க எப்படி இருந்தாங்கன்னா, இவங்க 2 பேரும் கலங்கி கொண்டிருந்தார்கள். 2 பேரும் 2 சொப்பனம் கண்டாங்க. சொப்பனத்தின் நிமித்தமாக கலக்கம். ஆமென், அல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல் காரியம் பார்க்கும்போது, முதல் காரியம் என்னன்னா, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. முதல் காரியம், நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. ஹல்லேலூயா. குற்றத்தை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், திரும்பணும் நம்ம. ஆமென். எனக்கு ஆண்டவரே என்னை உணர்த்தினீங்கல்ல, அதுக்காக உமக்கு நன்றி சொல்லணும். ஆமாவா இல்லையா? தேவன் நம்மை உணர்த்துகிறார். நீ செய்த தவறு எது என்பதை உணர்த்தும் போது நாம் அதிலிருந்து திருந்த வேண்டும். அதுதான் முக்கியம். இங்கே அவர் சொல்றாரு, நான் செய்த குற்றம். இவர் என்ன செய்த குற்றம்னா, இந்த பானபாத்திரக்காரன் செய்த குற்றம் என்ன அப்படின்னு சொன்னா, யோசேப்பை மறந்து விட்டான். அதுதான் குற்றம். யாரை மறந்துட்டான்? யோசேப்பை மறந்து விட்டான். அதுதான் குற்றம். அப்ப என்ன அப்படி சொன்னா, சொப்பனத்தின் நிமித்தமாய் கலக்கம். ஆமென். முதல்ல குற்றத்தை உணருதல், இரண்டாவது சொப்பனத்தின் நிமித்தமாய் கலக்கங்கள். நிறைய பேர் சொப்பனம் காண்பாங்க, கலங்கி கொண்டிருப்பாங்க, அர்த்தம் தெரியாதபடிக்கு கலங்கி கொண்டிருப்பார்கள். சொப்பனம் காணணுமா காணக்கூடாதா? கண்டிப்பா தேவன் நம்முடைய வாழ்க்கையில சொப்பனத்தை வெளிப்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. ஆனால் அந்த சொப்பனம் காண்கிறது நிமித்தமாக கலக்கங்கள் உருவாகிறது. நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் நான் இப்படி ஒரு சொப்பனம் கண்டேன், எனக்கு தூக்கமே வரல, நான் என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சொப்பனத்துடைய விளக்கங்கள் ஆவியானவர் சொல்றதை நான் சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஐயோ நான் வேற ஏதோ நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிம்பாங்க. நிறைய பேர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவி பார்க்குறவங்க, யூடியூப்பில் பார்க்குறவங்க சில ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நான் இப்படி சொப்பனம் கண்டேன், எனக்கு தூக்கமே வரல, நான் ரொம்ப கலங்கி போய் நிற்கிறேன்னு சொல்லி. அப்போ என்ன சொப்பனத்தை சொல்லும்போது ஜெபம் பண்ணிட்டு சொப்பனத்துடைய விளக்கம் சொன்னவொன்னே இப்போ தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது அப்படிம்பாங்க. ஹல்லேலூயா. சொப்பனத்தை கண்டு கலக்கம். ஒருவேளை சில நேரத்தில் சில சொப்பனங்கள் பார்த்தீங்கன்னா பிசாசு உங்களை துரத்துற மாதிரி, அல்லது யாரோ உங்களை வந்து துரத்துற மாதிரி, ஏதோ உங்கள்கிட்ட இருக்குது பிடுங்கிட்டு போகிற மாதிரி, இப்படிலாம் சில சொப்பனங்கள் வரும். ஆனால் சொப்பனம் எப்படி வருகிறது? ஒன்று, சொப்பனம் எப்படி வரும்னு சொன்னாக்கி பாருங்க, முதல் சொப்பனம் தேவன் நமக்கு சில காரியங்களை சொப்பனத்தின் மூலமாய் வெளிப்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா.
சொப்பனம் கண்டு கலங்கினது ஏன்? சரியா? அப்போ முதல்ல ஆண்டவர் நமக்கு சில சொப்பனத்தை கொடுப்பார். என்ன சொப்பனம் கொடுப்பார்? யோசேப்புக்கு ஆண்டவர் சொப்பனம் கொடுத்தார். என்ன சொப்பனம் கொடுத்தாருன்னா, அந்த எகிப்து தேசத்திற்கு அவர்தான் அதிபராக போகிறார் என்கிற ஒரு சொப்பனம். எல்லாரும் என் காலில் வந்து விழுந்தீங்க அப்படிங்கிற ஒரு சொப்பனம். அப்போ அந்த சொப்பனம் கண்டதுக்கு ஆண்டவர் காட்டின சொப்பனத்தை கண்ட உடனே அவருக்கு வந்தது பிரச்சனை அதிகமாக. ஆனால் ஆண்டவர் கொடுத்த சொப்பனத்தை கடைசி வரைக்கும் நிறைவேற்ற ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கு நீங்கள் இந்த சொப்பனம் கண்டு கலங்குறீங்க. சில நேரத்தில் சொப்பனம் கண்டு ராத்திரி எழும்புறீங்க, ராத்திரி எழும்பி நீங்கள் தூங்க மாட்டேங்கிறீங்க, தூக்கம் வரல. ஏன் சொப்பனம்? கலக்கத்தை உண்டு பண்ணுகிற சொப்பனம். ஆனா இந்த சொப்பனம் என்ன? ஏன் சொப்பனம் கண்டு கலங்கினார்கள்? சிலருடைய வாழ்க்கையில சொப்பனத்தை பார்க்குறீங்க, கலங்கி போயிருக்கிறீங்க. என்ன சொப்பனம்? யாரோ வந்து என்னை துரத்துற மாதிரி, யாரோ வந்து என்னை அடிக்கிற மாதிரி, ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி நான் இப்படி கண்டேன் அப்படி. நானும் நிறைய சொப்பனம் கண்டிருக்கேன். நானும் எனக்கு நிறைய ஆண்டு சொப்பனம். ஞானஸ்தானம் எடுக்கும்போதே நான் கண்டது ஒரு சொப்பனம். எங்கள் பாஸ்டர் சொன்னாங்க, நீ ஞானஸ்தானத்துக்கு எல்லாம் ஞானஸ்தானம் எடுக்கும்போது நீங்கள் எடுத்துக்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நானே எடுக்க மாட்டேன், ஆண்டு எனக்கு சொன்னால் தான் நான் எடுப்பேன்னு. ஆமேன். சும்மா ஞானஸ்தானம் சொன்ன உடனே எடுக்கிறதுக்கெல்லாம் இல்லை, ஆண்டு என் கூட பேசினா நான் எடுக்கிறேன். சரி, அப்போ நீ ஜெபம் பண்ணிட்டு பாடு, ஆண்டு உங்களை பேசுவார். அப்போ பாருங்க, நான் ஜெபம் பண்ணிட்டு படுத்திருக்கிறேன். ஏன் நான் கண்ட சொப்பனம் என்னன்னு சொன்னால், நான் போய் ஒரு கிணத்துல போய் குதிச்சிட்டேன். கிணத்துல குதிச்சு அப்போ நிறைய நகைகள், பொருட்கள், வைரங்கள் இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து நான் கரையில் வச்சுருக்கிறேன். அப்போது அந்த கிணத்துக்குள்ளேருந்து ஒரு இருட்டாக ஒரு பிசாசு போல் வந்து எழும்பி, அந்த நகை எனக்கு கொடு, அந்த வைரங்கள்லாம் கொடு, எல்லாத்தையும் எனக்கு கொடு, நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்த கொடுன்னு சொல்லிட்டு கேட்குது. அப்போ நான் என்ன சொன்னேன்னு சொன்னால், அதெல்லாம் கொடுக்க முடியாது, உனக்கு வேணும்னா நீயும் முங்கி எழு அப்படின்னேன். இப்படி தான் நான் சொப்பனம் கண்டேன். இந்த சொப்பனத்துடைய விளக்கம் என்ன தெரியல எனக்கு. அப்போ பாஸ்டர் சொன்னேன், பாஸ்டர் இப்படி சொப்பனம் கண்டேன் அப்படின்னு சொல்லி. உடனே அவர் சொன்னார், நீ ஞானஸ்தானம் எடுத்த உடனே ஆண்டவர் சில கிருப வரங்களை உனக்கு தரப்போகிறாருன்னு சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை பிடுங்கிறதுக்கு பிசாசு வருவான், நீ ஜாக்கிரதையா இருக்குன்னு சொன்னார். ஆமென். நீ ஞானஸ்தானம் எடுத்த உடனே ஆண்டவர் உனக்கு கிருபைகள் வரங்களை தரப்போறார். அந்த என்ன நகை வைரங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆண்டவர் கொடுக்குற கிருபை. உனக்கு கிருபை ஆண்டவர் கொடுக்க போகிறாரு. அதனால நீ ஞானஸ்தானம் எடுத்துக்க. ஆனால் கிருபை, நீ கிருபை பெற்ற உடனே அந்த கிருபையை பெற்றுக்கொள்றதுக்கு, பிடுங்கிறதுக்கு பிசாசு வருவான், நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையிலே அதே போல நான் ஞானஸ்தானம் எடுத்த உடனே நான் அபிஷேகம் பெற்றேன். அபிஷேகம் பெற்று மட்டுமல்ல, அந்நிய பாஷை பேச ஆரம்பித்தேன். எனக்கு அந்த நாட்களில் ஆண்டு தீர்க்க தரிசன வரங்களை கொடுத்தார். வரங்களை கிருபைகளை கொடுத்து என்னை தேவன் ஊழியத்திற்கு அழைத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா சோதனை வந்துச்சா, பிரச்சனை வந்துச்சா, போராட்டம் வந்துச்சா? நிச்சயமா வந்தது. பல விதமான போராட்டம், கிருபைகள் வரங்களை விட்டுவிடக்கூடிய சூழ்நிலை, பிரச்சனை வந்துச்சு. ஆனால் ஆண்டவரை பிடித்து கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா.
நம்ம சொப்பனம் காண்கிறோம். இன்றைக்கு கூட சில சொப்பனத்தை கண்டு நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். அது என்ன சொப்பனமா தான் சில நேரத்தில் பிசாசு வர்றோம், நம்மளை ஏவி விடுறாங்க, யாரோ ஒருத்தர் ஏவி விடுறாங்க, பிசாசு வந்துச்சு அப்படி சொன்னா அதை பார்த்து கலங்கி கொண்டிருக்கக்கூடாது. தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரே, சாத்தானுடைய கிரிகளை அழியும் என்று சொல்லி அது சாத்தான் கொடுக்கிற சொப்பனம். ஆமென். முதல்ல சொப்பனம் தேவனே நம்ம கொடுப்பார் சொப்பனம். ரெண்டாவது சொப்பனம் என்ன சொப்பனம்? பிசாசு உங்களுக்கு சொப்பனம் கொடுப்பான். அல்லேலூயா. பிசாசே சில சொப்பனத்தை கொடுப்பான். எதுக்கு தெரியுமா? உங்களை கலங்கடிக்கிறதுக்காக. வந்துச்சா சொப்பனம்? வந்துச்சா? நைட்டில் ஜோம் பண்ண தூங்கும்போது ஜோம் பண்ணுறது இல்லை, கடைசி தூங்க வரைக்கும் மொபைலை பார்த்துட்டே தூங்குனா பிசாசு வராமல் யார் வருவா? ஆமாவா இல்லையா? படுக்கும்போது ஜோம் பண்ணிட்டு ஏசப்பாட்ட சொல்லிட்டு படுக்கணும். நான் படுக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிசாசு சொப்பனம் கொடுக்க மாட்டான், ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பா. உனக்கு என்ன செய்ய போகிறேன், உனக்கு எப்படி செய்ய போகிறேன், என்ன நடக்க போகுது, இதெல்லாம் ஆண்டவர் சொல்லுவாருங்க. நம்புறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொப்பனம் வேற, தரிசனம் வேற. ஒரு ஊழியக்காரர் வந்து என்கிட்ட ஜெபம் பண்ண வந்தார். ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற அப்போ எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்தார். நிறைய தரிசனங்கள். ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த குடும்பத்துக்கு தரிசனம் கொடுப்பாரு. சில நேரத்தில் சில பார்த்துட்டே இருப்பா, அப்ப ஆண்டவர் தரிசனம் கொடுப்பாரு, வெளிப்பாடு கொடுப்பாரு. தரிசனம் வேற, வெளிப்பாடு வேற. வெளிப்பாடு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சில காரியம் எனக்கு வெளிப்படுத்துவார சொல்லுவேன். தரிசனங்கும்போது ஜெபம் பண்ணும்போது கொடுக்குற தரிசனம். சொப்பனம் அப்படிங்கும்போது நான் எதுக்காக ஏதாவது காரியத்தை ஜெபம் பண்ணிட்டு படுத்தேன்னா சொப்பனத்து மூலம் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துவார். இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்குது. ரெண்டாவது பிசாசு கொடுக்கிற சொப்பனம். மூன்றாவது எப்படி சொப்பனம் வரும் தெரியுமா? தொல்லையின் திரட்சியினால. பகலெல்லாம் ஓடுறீங்க பாருங்க, அங்கங்கே ஓடுறீங்க, அதை நினைக்கிறீங்க, இதை நினச்சிக்கிட்டே படுங்க, அன்னைக்கு அந்த சொப்பனம் அப்படி தான் வரும். ஆமென், அல்லேலூயா. பகலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கி ஏதோ அந்த பேய்க்கு வந்தது, அந்த இது வந்தது, இதை வந்து இந்த கதையை பேசிகிட்டே இருங்க, கடைசி நைட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்துடும். ஆமென். சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா படுக்க வரைக்கும் என்னத்தையா பாம்பு படம் இதை பார்த்துட்டு இருக்கோம். நைட்டில் பார்த்தா கனவுல பாம்பு வரும் கண்டிப்பாக. இந்த மாதிரி இது வந்து தொல்லையின் தொடர்ச்சினாலே வரக்கூடிய சொப்பனம். ஆமென், அல்லேலூயா. சொன்ன இப்போ தொல்லையின் தொடர்ச்சினால் மூணு சொப்பனங்கள் இருக்குது. ஒன்று ஆண்டவர் கொடுக்குற சொப்பனம், இன்னொன்று பிசாசு கொடுக்குற சொப்பனம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொல்லையினால், பிரச்சனையினால். நிறைய பிரச்சனை நினச்சிக்கிட்டே தூங்குங்க, கண்டிப்பாக சொப்பனம் வரும். என்ன வரும் தெரியுமா? அந்த பிரச்சனைக்குரிய சொப்பனம் தான் வரும். ஆமென், அல்லேலூயா. சரி, இது மூணு விதமான சொப்பனம் விட்டுருங்க. சொப்பனம், தரிசனம், வெளிப்பாடு. சரி, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சொப்பனை கண்டவங்க என்ன பண்ணாங்க?
அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லு
அதற்கு அவர்கள் சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை.
ஒருவனும் இல்லை என்றார்கள்.
சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை.
அதற்கு யோசேப்பு, சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா?
ஆமென், தேவனுக்குரியதல்லவா?
அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நோக்கி, என் சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பாக இருக்க கண்டேன்.
அப்பொழுது
அந்த திராட்சை செடியிலே மூன்று கொடிகள் இருந்தது. அது துளிர்க்கிறதா இருந்தது. அதில் பூக்கள் மலர்ந்திருந்தது.
இந்த சொப்பனத்தை நீங்க பின்னால படிச்சுக்கிடுங்க. 12வது வசனம். அதற்கு யோசேப்பு,
அதற்கு யோசேப்பு, அந்த மூன்று செடி கொடிகளும் 3 நாளாம்
மூன்று கொடிகளும் 3 நாளாம். 13வது வசனம்.
3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி
3 நாளைக்குள்ளே பானபாத்திரக்காரன் சொல்ல, பார்வோன் உன் தலையை உயர்த்தி
உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார்.
உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார்.
முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய்.
பார்வோன் பாத்திரத்தில் அவர் கையிலே கொடுப்பா.
இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும்.
இதுதான் அதன் அர்த்தம் இதான் மறந்தது. அவர் செய்த குற்றம் இதுதான். ஆமென். என்ன குற்றம் செய்தாரு? இந்த குற்றம் தான். அவர் சொன்னார்ல, நான் செய்த குற்றம் இன்று தான் என் நினைவில் வந்தது.
வந்தது.
என்ன குற்றம்? யோசேப்பு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா?
நீ வாழ்வடைந்திருக்கும்
நீ வாழ்ந்திருக்கும் போது, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று யார்கிட்ட சொன்னா தெரியுமா?
நீ என்னை நினை.
பார்வோனுடைய பானபாத்திரக்காரன் உயர்த்தப்பட போகிறான். ஹல்லேலூயா. நீ உயர்ந்திருக்கும் போது என்னை நினைத்துக்கொள். ஹல்லேலூயா. தேவன் உன்னை உயர்த்தும் போது என்னை நினைத்துக்கொள் என்று சொல்லி யோசேப்பு சொல்லியிருந்தார். அதை தான் மறந்து விட்டார். ஆமென். ஹல்லேலூயா. இதுதான் சொப்பனத்தினுடைய அர்த்தம். ஒருவன் உயர்த்தப்பட போகிறான், ஒருவன் தாழ்த்தப்பட போகிறான். நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? ஒருவனை உயர்த்தவும் முடியும், ஒருவனை தாழ்த்தவும் முடியும். எத்தனை பேர் ஆமாங்கிறீங்க? ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யாரை உயர்த்த நினைச்சிட்டாரோ அவனை நிச்சயமா உயர்த்துவா. ஆமென். ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை தான். யாருக்கு? சுயம்பாகிக்கும் ஒரே தண்டனை தான், இந்த பானபாத்திரக்காரனுக்கு ஒரே தண்டனை தான். ஆனால் இவனுக்கு கிடைத்தது உயர்வு. தேவன் யாரை உயர்த்த நினைச்சிட்டாரோ அவரை நிச்சயமா உயர்த்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதுதான் தேவன் சொல்கிறார், இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். நிச்சயமா அவர் ஆசீர்வதிப்பார். அவர் சொன்னதை செய்யும் வரைக்கும் அவர் நம்ம விடவே மாட்டார். விசுவாசிக்கிற மாத்திரம் கரங்களை தட்டி கர்த்தரை உயர்த்துங்க. கையில கண்டு நன்றி சொல்ல பார்க்கலாம். ஓ ஹல்லேலூயா. ரியா ஷபரதா ரிகாரா. நன்றி. நிச்சயமா நிச்சயமாய் தேவன் அவர் சொன்ன, அவர் கொடுத்த சொப்பனத்தின்படி இவனை தேவன் உயர்த்தி உயர்த்தினார். ஆனா அவர் செய்த வேலை என்னன்னா மறந்துட்டாருங்க. ஆமென். 2 வருஷம் யோசேப்பை மறந்து விட்டார். நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்க்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: Reverend P. Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் 11, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், காஞ்சிபுரம் 631502. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் 9566954983 மற்றும் 6374334482. எங்கள் மின்னஞ்சல் முகவரி bmtvministries@gmail.com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Peniel TV, where heaven draws near. Voices of praise, casting out fear. Hearts awakened by His embrace. As we see our God face to face.